போராட்டம் நடத்தப்பட்ட களத்துக்கு நஞ்சே மருந்தாகவும் கொலையாளியே வைத்தியனாகவும் இருப்பதை தமிழ் மக்கள் விரும்பவில்லை. அதனாலதான் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் என்றுதான் இங்கே அர்த்தப்பட வேண்டுமே தவிர, இவர்களுக்கு எதிராக பேசிய இவர் சொல்ற அந்த கும்பல் என்பது தமிழரசு கட்சியின் கும்பல் தானே. நீ இந்த கும்பல் என்று சொல்வது உங்கள்கிட்ட அப்ப கும்பல் இருக்குதானே. அவர் நேரடியாக வந்ததை இந்த மக்களை பார்ப்பதற்கும் இங்கே உள்ள கள நிலைமையை பார்ப்பதற்குமே தவிர இவர்கள் சொல்ற கதையை கேட்டுக்கொண்டு போற அளவிற்கு அவர்கள் இல்லை என்பதை இங்கே வழிகாட்டி நிற்கிறது. அதாவது சாணக்கியன் குறிப்பிடுவது போல தாங்கள் போய் சொல்லி தான் மற்றவர்களுக்கு தெரியும் என்றால், அப்ப இவ்வளவு காலம் இந்த 15 வருஷம் நீங்க சொல்லி ஒருத்தரும் கேட்க இல்லையே, அப்ப நீங்க எங்க போய் சொன்ன?
ஆனால்
நீங்கள் சர்வதேச சமூகத்துக்கு எவ்வாறு சொல்லணுமோ அப்படி ராஜேந்திர பரிபாசையில சொல்லுங்க. நீங்கள் அதை சொல்ல மாட்டீர்கள். அங்க போய் கை கொடுத்து ஈ என்று இழுச்சி போட்டு இங்க வந்து வீரதீர பேச்சு பேசுவீங்க.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் செம்மணியிலே மக்கள் எழுச்சி போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த போராட்ட திடலுக்கு பெருந்திரளான மக்களும் அரசியல் பிரமுகர்கள், சிவில் சமூகத்தவர்கள் என்று அதிகளவானவர்கள் சென்றிருந்தார்கள். மனித உரிமைகள் ஆணையாளர் கூட அந்த பகுதிக்கு சென்று தன்னுடைய பிரசன்னத்தை உறுதிப்படுத்தி இருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் அந்த பகுதியில் ஓர் குழப்பம் ஏற்பட்டதாகவும் அந்த குழப்பத்தின் பின்னணியில் மதுபோதையில் இருந்தவர்கள்தான் அந்த குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள், ஏற்பாட்டாளர்களோ அங்கிருந்த மக்களோ அதற்கு எதிர்ப்பில்லை என்கின்ற கருத்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்திருக்கின்றார். CVK Sivagnanam, சாணக்கியன், அமைச்சர் சந்திரசேகரன், அதே போன்று NPPயிலே வெற்றி பெற்ற 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கலாக அனைவருக்கும் மக்கள் எதிர்ப்புகளை காட்டியிருந்தார்கள். ஆனால் சாணக்கியன் இந்த கருத்தை இப்படி வலியுறுத்தி இருக்கின்றார். அமைச்சர் சந்திரசேகரன் இந்த செயலை கண்டிப்பதாக கூறுகின்றார். சாணக்கியன் அவர்கள் கூறுகின்றார், இது ஒரு மதுபோதையில் இருந்தவர்களுடைய செயற்பாடு என்று. அந்த செயற்பாடு அவர் கூறுவது போன்று அது பொருத்தமானதாக இருக்கும்.
அவர்கள் போதையில் இருந்தார்கள் என்றதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன போதையில் இருந்தார்கள் என்றால் தமிழ் தேசிய போதையில் இருந்தார்கள், தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற போதையில் இருந்தார்கள், தமிழ் மக்களுக்காக போராட ஓடும் என்ற வெறியில் இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர, சாணக்கியன் சொல்வது போல மதுபானம் அருந்தி அவர்கள் போதையில் இருக்கவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். இந்த இடத்திலே இந்த மதுபானம், மதுபோதை இது இலங்கை தீவிலே சகஜமான ஒரு விஷயமாக போய்விட்டது. அப்ப அது ஒரு அதாவது ஒரு நார்மலைஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயத்தை இங்க புதுசாக சொல்வதில் எந்த பிரயோசனமும் கிடையாது. முதலாவது. ரெண்டாவது, அந்த போராட்டத்தில், அதாவது அணையாதீபம் ஏற்றி வைத்து அவர்கள் நடத்திய அந்த போராட்டத்தில் யாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்றதைத்தான் நாங்கள் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். யாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்றால் தமிழ் மக்களுடைய இந்த அதாவது இறைமைக்கான போராட்டத்தின் போது இலங்கை அரச படைகளாலும் அரச துணைக்குழுக்களாலும் கைது செய்யப்பட்டோ அல்லது கடத்தப்பட்டோ காணாமல் போனவர்களும் கொல்லப்பட்டவர்களுக்குமாக அவர்கள் ஒரு அங்கு அந்த போராட்டத்தை நடத்தினார்கள். அதாவது கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் இனங்காணப்படாமல் இருக்கின்ற அந்த அடிப்படையில தான் அவர்கள் அங்க அந்த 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 போராட்டம் நடத்தப்பட்டது. அப்ப அந்த போராட்டம் நடத்தப்பட்ட களத்துக்கு அதாவது நஞ்சே மருந்தாகவும் கொலையாளியே வைத்தியனாகவும் இருப்பதை தமிழ் மக்கள் விரும்பவில்லை. அதனாலதான் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் என்றுதான் இங்கே அர்த்தப்பட வேண்டுமே தவிர, இவர் ஏதோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து விட்டார், அதனால் இவருக்கு எல்லோரும் சலாம் போட வேண்டும் அல்லது இவருக்கு யாழ் அடிக்க வேண்டும் என்று இவர் நினைத்தால் அது இவருடைய தவறு. அதாவது தமிழ் மக்கள் வாக்களிப்பது என்பது, இந்த வாக்கு அளிப்பதில் இருக்கிற பிரச்சனை என்னென்றால், அதாவது சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது என்பதனாலதான் மட்டக்களப்பில் அதிகூடிய வாக்குகள் இவர்களுக்கு கிடைத்ததே தவிர, இன்னும் ஒரு தரப்பு தமிழ் மக்களுக்கு சரியாக வேலை செய்யக்கூடிய ஒரு தரப்பு வந்து நின்றால் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். இதுதான் உண்மை. நான் கடந்த ஒரு ஊடகத்திலே இவருக்கு கிடைத்த வாக்குகள் இந்த வீதம் எப்படி இருந்திருக்கும் என்பதை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ஆகவே இங்கே சாணக்கியன் அந்த இடத்துக்கு வந்து தான் ஒரு நிரபராதி போல பேசுவது என்பது அபத்தமானது. ஏனென்றால் 2010ஆம் ஆண்டு தேர்தலிலே முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட, அதாவது மக்களை கொன்று குவித்த ராஜபக்சனுடைய கட்சியிலே வந்து நின்று தேர்தல் கேட்டவர் தான் இவர். அதாவது இரத்தம் காயக்கு முன்னர் சிங்களத்தோடு கூட்டு உறவாடியவர் தான் இவர். இவர் உறவாடி அந்த கட்சியில் இருந்தது மாத்திரமல்ல, இவருடைய வாழ்க்கையும் எதிர்கால வாழ்க்கையும் சிங்களத்தோட கழிய போகிறது. ஆகவே இந்த சிங்களத்தோடு இரண்டர கலக்கின்ற இந்த கூட்டம், இந்த கும்பல் இப்போது தமிழ் அரசியல் பரப்பை கைப்பற்ற நினைக்கிறது. அதனாலதான் இவர்கள் முக்கி முக்கி கதைக்க வழிக்கிடுகிறார்கள். வந்து இவர்களுக்கு குரல் இருக்கிறது, முக்கி கதைக்கிறார்கள் என்பதற்காக மக்கள் எல்லோரும் அடையர்கள் அல்ல, மக்கள் புரிந்து கொள்வார்கள். இவர்களுக்கு எதிராக கோஷமிட்டவர்கள் அல்ல இவர்களுக்கு எதிராக பேசியவர்கள் ஒரு அணியாக இருக்கலாம். அதிலும் இவர்களுக்கு எதிராக பேசிய இவர் சொல்ற அந்த கும்பல் என்பது தமிழரசு கட்சியின் கும்பல் தானே. நீ இந்த கும்பல் என்று சொல்றது உங்கள்கிட்ட அப்ப கும்பல் இருக்குதானே. ரெண்டாவது, கும்பல் என்ற சொல்லுக்கு இன்னும் ஒரு வார்த்தை என்றால் நீங்களும் ஒரு கும்பல் தானே. அதாவது இப்போது இருக்கிற தமிழரசு கட்சியினுடைய தலைமை பீடம் மத்திய குழு என்று சொல்லப்படுகின்றது ஒரு கும்பல். இது தமிழரசு கட்சியை கையாக் பண்ணி கொண்டு மற்றவர்களை ஆள நினைக்கிறது. அப்ப இந்த முரண்பாடுகளினால் கட்சியில இருந்து இவர்கள் விரட்டியவர்கள் எதிராக கோஷமிடுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் தாங்கள் கட்சிக்காக ஆதரவாக இருக்கிறோம், ஆனால் இந்த கும்பலை எதிர்க்கிறோம் என்றுதான் அவர்கள் சொல்கிறார்கள். அதுவும் உண்மைதான். இரண்டாவது, மனித உரிமை ஆணையாளர் இங்கே வருகிறார் என்று சொன்னால் அவர்கிட்ட போய் இவர்கள் சொல்லி இவர்கள் சொல்றதை அவர் கேட்டுக்கொண்டு போற அளவுக்கு இந்த மேற்குலகத்தின் அதிகாரிகள் அந்த அளவுக்கு அறிவீனமானவர்கள் அல்ல. அவர்களுக்கு தெரியும் இந்த அதாவது கீழைத்தேச அரசியல்வாதிகள் என்ன பேசுவார்கள், எப்படி பேசுவார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். அவர் நேரடியாக வந்ததை இந்த மக்களை பார்ப்பதற்கும் இங்கே உள்ள கள நிலைமையை பார்ப்பதற்குமே தவிர இவர்கள் சொல்ற கதையை கேட்டுக்கொண்டு போற அளவிற்கு அவர்கள் இல்லை என்பதை இங்கே வழிகாட்டி நிற்கிறது. அதாவது அவர் நேரடியாக பிரசன்னமாய் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் கள யதார்த்தத்தை அவர் பார்க்க வந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு அது புரிந்திருக்கும். இங்கே அதாவது சாணக்கியன் குறிப்பிடுவது போல தாங்கள் போய் சொல்லி தான் மற்றவர்களுக்கு தெரியும் என்றால், அப்ப இவ்வளவு காலம் இந்த 15 வருஷம் நீங்க சொல்லி ஒருத்தரும் கேட்க இல்லையே, அப்ப நீங்க எங்க போய் சொன்ன நீங்கள்?
ஆனால்
அதை முதல் கேட்க வேண்டும் அல்லவா? இரண்டாவது, உங்களுடைய தலைமை என்று சொல்லப்படுகின்ற உங்களுடைய அதாவது அதிகாரம் மிக்கவராக நீங்கள் கருதுகின்ற இந்த மனிதர் கடந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் அதுவும் ஒரு பொதுமக்கள் நிறைந்த அதாவது வீரசிங்கம் மண்டபத்தில் நடந்த கூட்டத்தில் என்ன சொன்னார் என்றால், போர்க்குற்ற விசாரணை முடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டார். முடிந்து விட்டான்னு ஒரு பேப்பர் கட்டையும் பொய்யா தூக்கி போடுறார். அப்ப இந்த நீங்கள் இந்த மக்களை, பாமர மக்களை அல்லது இந்த மற்றவர்களை பயப்படுத்துவதற்காக போடுற வேலையை பெரிய கல்விமான்கள் நிறைந்த சபையிலே சொல்லிவிட்டும் நீங்கள் ஜீன்ஸோட இப்ப திரிகிறீர்கள், வெளியில எந்த வெட்கமும் இல்லாம திரிகிறீர்கள். அப்ப அவருக்கு கீழே அணிவகுக்கிற உங்களை எவ்வாறு மக்கள் மதிப்பார்கள்? இந்த விடயம் சார்ந்து நீங்கள் வந்தால் உங்களை துரத்தி தான் அடிப்பார்கள். ஆகவே நீங்கள் அர்த்தபுஷ்டியான ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை செய்து காட்டுங்கள், கணக்க வேண்டாம். தமிழரசு கட்சியினுடைய புதிய தலைமைகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் நீங்கள் அந்த யாப்பின் கீழே தான் நடக்கிறீர்கள். யாப்பு என்பது ஒரு அபத்தமானது. யாப்பு என்பதை மற்றவரை அடக்குவதற்காக நீங்கள் செய்யப்பட்ட யாப்பு தான். அதிலே ஓட்டைகள் ஏராளம் இருக்கிறது. நான் மீண்டும் சொல்றேன், இந்த அதாவது தமிழரசு கட்சியினுடைய யாப்பை மீளாய்வு செய்யவும் அதை ஒரு மதிப்பீடு செய்யவும் வேண்டிய ஒரு சூழல் வந்துவிட்டது. ஒரு கொள்கை ஆய்வு ஒன்று மிக விரைவில் வரும். அப்போது இந்த யாப்பினுடைய ஓட்டைகள் உடசல்கள் எல்லாம் வரும். அதாவது இந்த சட்டத்தரணிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஜனாதிபதி சட்டத்தரணிகள் என்று சொல்லப்படுபவர்கள் உருவாக்கிய இந்த யாப்பில் உள்ள ஓட்டைகளும் இவருடைய அறிவீனங்களும் அங்க வெளிப்படும்.
ஆம் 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 திவாகரன் அவர்களே,
மிக விரைவில் அது வெளிப்படும். அதை அப்போது பார்க்கலாம்.
மனித உரிமைகள் ஆணையாளர் வருகின்ற அந்த இடத்திற்கு எந்த ஒரு வரையறையோ அல்லது யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்கின்ற கட்டுப்பாடுகளோ வைக்கவில்லை என்று ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றார்கள். சாணக்கியனும் அதனைத்தான் கூறுகின்றார். ஏற்பாட்டாளர்களோ அந்த போராட்டத்திலோ கலந்து கொண்ட யாருமே எங்களை எதிர்க்கவில்லை. ஆனால் அதில் கலந்து கொண்டவர்களில் ஒரு சிறு பிரிவினர் மட்டுமே எங்களை எதிர்த்தார்கள், அல்லது சிறு குழுவினர், சிறு கும்பல் எதிர்த்தார்கள். அவர்கள் மது போதையில் இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாக கூறுகின்றார்.
சில வேளை இவரும் அதே மாதிரி இருந்திருக்கலாம் தானே, இதுகளை சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் கடந்த இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் காலத்திலே அம்பாறையிலும் மட்டக்களப்பிலும் ஒரு 16 நாட்கள் கழித்தேன். அப்போது இந்த மட்டக்களப்பில் நடந்த தேர்தல் பிரச்சாரம் போது அந்த பின்னேரங்களிலே சாணக்கியன் அவர்களுடைய ஒரு விடுதி ஒன்று உருவாக்கி இருந்தார். எல்லோருக்கும் மதுபானம் வழங்குவதற்கு அங்க ஒரு 100-150 பேர் மதுபானம் அருந்தி கொண்டிருப்பதையே நான் பார்த்தேன். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு நடக்கும், பெரிய களியாட்டம் நடக்கும். அப்ப இந்த நபர் இப்போது மதுபானம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். தாராளமாக மட்டக்களப்பிலே மதுபானம் கோடிக்கணக்கான பெறுமதியான மதுபானங்கள் அங்கே வழங்கப்பட்டதை நான் பார்த்தேன். நான் நேர போய் பார்த்தேன். ஆகவே இந்த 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 பொய்யெல்லாம் வேறு யாருக்கும் விட வேணும். அப்ப நீங்கள் மதுபானத்தை நீங்களே ஊற்றி கொடுப்பீர்கள். இப்ப மற்றவன் மதுபானத்தில் உங்களோட தொண்டர்கள் மதுபானத்தில் வந்து நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் இந்த இந்த எல்லாருக்கும் விடுற கதை விடக்கூடாது. அதாவது இந்த ஊடகங்களை கண்டால் மைக்கை கண்டுவிட்டால் நீங்கள் நிரபராதிகள் என்று சொல்வதை உங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய அனைத்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களை நீங்கள் சுய பரிசீலனை செய்யுங்கள் என்றுதான் நான் சொல்வேன்.
ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த அறம் என்று ஒன்று பலமாக பேசப்படுகின்றது. அறத்தோடு தான் தமிழர்களுடைய போராட்டங்கள் நகர்கின்ற போது அவர் விரும்பத்தகாதவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் மீது எந்த ஒரு வெறுப்பு இருந்தாலும் சரி, இவ்வாறான பொதுவான ஒரு போராட்டத்தில் இப்படியான எதிர்ப்புகளை தவிர்த்திருக்கலாம் அல்லவா? அந்த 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 எதிர்ப்புகள் கட்டாயம் தேவை.
நிச்சயமாக அதாவது தமிழ் மக்கள் தங்களுடைய மரணித்து போனவர்களை காணாமல் போனவர்களை தேடுகின்ற அதற்கான பரிகார நீதியை கேட்கின்ற ஒரு போராட்டத்தில் இத்தகைய நிகழ்வுகள் நடப்பது என்பது விரும்பத்தகாதது. ஆனாலும் அந்த விரும்பத்தகாத ஒரு செயல் நடப்பதற்கான தூண்டுகோலாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் அந்த இடத்துக்கு ஏன் பிரசன்னமானார்கள் என்றுதான் முதலாவது கேள்வி. அதாவது இவர்கள் மீது எதிர்ப்பு அலை வரும் என்று இவர்கள் தெரிந்து கொண்டு அங்கே போய் குழப்பம் விளைவிக்க இவர்கள் தான் போயிருக்கிறார்கள். இவர்கள் போயிராவிட்டால்,
ஆனால் முதல் நாள் சம்பவ தினத்துக்கு முதல் நாள் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் அந்த இடத்தில் சென்று அவர்கள் அனைவரோடும் உரையாடிவிட்டு மிக சரளமாகத்தானே அந்த இடத்திலிருந்து வந்தார். ஏன் திடீரென்று மறுநாள் இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றது?
அதாவது ஒரு சம்பவம் நடப்பதற்கு தூண்டுகோலாக இருப்பது திரு சிவஞானம் அவர்கள் அந்த இடத்துக்கு போனார். அன்று எது அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்றால் அந்த தருண இருக்கின்ற ஒரு சூழல் என்று ஒன்று இருக்கிறது தானே, அந்தந்த சூழலில் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள். அதாவது இந்த இறுதி நாள் நிகழ்வுல நிறைய மக்கள் கூட்டம் சேர்ந்து விட்டது. ஆகவே பெரும்பாலான மக்களுக்கு இவர்களுடான அதிருப்தி இருந்தது, இவர்களுக்கு எதிரான மனோபாவ நிலையில இருந்தார்கள். அதனாலதான் இவருக்கு எதிரான கோஷங்கள் முன்வைக்கப்பட்டன. CVK Sivagnanam ஐயா அவர்கள் இந்த வயது முதிர்ந்த காலத்தில் இவர் ஸ்ரீதர் தியேட்டருக்கு போய் பேரம் பேசினார் அல்லவா, அந்த பேரம் பேசியதை மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். இது சம்பந்தனுக்கு நடந்ததுதான் இவருக்கு நடக்கும், இவருக்கு பொல்லுத்தான் வரும், மக்கள் வரமாட்டார்கள். ஏனென்றால் இது மாத்திரமல்ல, தமிழ் மக்கள் இவர்களுடைய வீடுகளை முற்றுகையிடுவான போராட்டங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாகவே நான் கருதுகிறேன். என்றால் கடந்த காலத்தில் நான் பலருடன், அதாவது வடக்கில் உள்ளவருடன் பேசிய போது நல்லூர் இவருடைய வீட்டு பகுதியை முற்றுகையிட்டு ஒரு போராட்டம் தாங்கள் நடத்த போவதாக பலர் என்னோடு பேசியிருக்கிறார்கள். ஆகவே இத்தகைய போராட்டம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இத்தகைய ஒரு போராட்டத்தை இவருடைய வயதிலே இவருடைய இதயம் தாங்குமா என்பது எனக்கு தெரியவில்லை. இது ஒரு நச்சரிப்பு போராட்டமாக கூட இருக்கலாம். ஆனால் இவர்கள் சரியாக நடக்காவிட்டால் இவைகள் எல்லாம் நடக்கும். மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பார்.
ஆனால் நீங்கள் என்ன குற்றச்சாட்டை கூறினாலும் அவர் ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக கூறுகின்றார். நான் விடுதலை புலிகளின் தலைவரோடு இணைந்து பணியாற்றியவன், அந்த பாக்கியம் வேறு யாருக்கும் அல்ல. அவர்கள் கூட ஒரு காலத்தில் என்னைத்தான் தென்னிலங்கை அரசுகளோடு பேசுவதற்கு ஒரு முக்கிய நபராகவும் ஒரு நடுநிலையாளராகவும் பயன்படுத்தினார்கள். அப்படி ஒரு வரலாறு இருக்கின்றவர்கள் மீது இப்படியான குற்றச்சாட்டுக்களை கடந்து மக்கள் எதிர்ப்புகளை காட்டுவது என்பது சரியா?
ஒன்று இதுல முக்கிய விஷயம் இது சொல்ல வேண்டும், இது தோலுரிக்கப்பட வேண்டிய விஷயம். இது நடுக சொல்ற இந்த புலுடாக்களுக்கு தோலுரிக்க வேண்டும். முதலாவது, இவரை 87ஆம் ஆண்டு 3 பேருடைய பெயர்கள் பட்டியலிடப்பட்டன. அதுல மூன்றாவது பேராக இவருடைய பெயர் வழங்கப்பட்டிருந்தது. முதலாவது பேராக பத்மநாதனுடைய பெயர் வழங்கப்பட்டிருந்தது. இவருடைய இறுதி பெயராக இருந்தது. இந்த மூன்று பேர்களிலே சிங்கள தேசம் இவரை எடுக்க வேண்டும் என்பதை இந்த வடக்கு கிழக்கு பிரச்சனையை தூண்டுவதற்காக தான் இவருடைய பேரை அவர்கள் பிரயோகித்தார்கள். ஆனாலும் இவர் நிராகரிக்கப்பட்டார். பிறகு அதாவது இவரே கையெழுத்து வச்சு தான் இதுல வரமாட்டேன் என்று சொல்ல வைக்கப்பட்டார். ஒன்று, அது ஒன்று நடந்தது. அதற்கு பிறகு 90ஆம் ஆண்டுக்கு பிறகு இவர் களத்தில் இல்லையே, ஏன் இல்லை? இவர் களத்தில் எங்கேயுமே இவரை முதன்மைப்படுத்தப்படவில்லையே, ஏன்? அது வேண்டாம். அதாவது 93ஆம் ஆண்டு இவர் கைது செய்யப்பட்டு 3 மாதம் அடைக்கப்பட்டிருந்தார். விடுதலை புலிகளால் கைது செய்யப்பட்டு இவர் ஒரு தேசத்துரோக குற்றத்தின் அடிப்படையில இவரை கைது செய்து அடைத்து வைத்து விட்டு இவர்களை வெளியில விட்டார்கள். அதாவது இவர் மரணித்து விடுவார், வயதுமும் வருத்தமும் காரணமாக மரணித்து விடுவார் என்று சொல்லி இவரை விடுதலை செய்து விட்டார்கள். அதுக்கு பிறகு இவர் வீட்டை வந்த இவர் விடுதலை புலிகளோட எந்த தொடர்பும் இல்லை. ரைட், அதுவும் வேண்டாம். 2002ஆம் ஆண்டு சமாதான ஒப்பந்தம் வந்ததன் பிற்பாடு உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இவரை அன்று வடகிழக்கினுடைய மாகாண முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்டு விடுதலை புலிகள் முன்மொழிந்திருந்தால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இவரை இல்லவா தலைவராக்கி இருப்பார்கள். ஏன் தலைவராக்கவில்லை? ஒன்று, அதிலையும் அவர்கள் விடவில்லை, இவரை தேர்ந்தெடுக்கவில்லை. ரெண்டாவது, விடுதலை புலிகள் கொஞ்சம் தங்களுடைய பட்டியலில் கொஞ்சம் பேருடைய பெயர்களை முன்மொழிந்திருந்தார்கள். அதாவது முல்லைத்தீவிலிருந்து ஒருவர், அதே போல கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிலிருந்து கிஷோர், அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் விடுதலை புலிகளுடைய நேரடியான பட்டியலில் வந்தார்கள். இவருடைய பேர் வரவில்லை. இவர் யாருக்கு பின்னே வந்தார் என்றால் குமார் பொன்னம்பலத்தோடு இருந்த தனக்கு இருந்த உறவை பயன்படுத்தி தமிழ் காங்கிரசினுடைய சிபார்சின் பேரில் தமிழ் காங்கிரசின் ஒரு பிரதிநிதியாக தான் அந்த தேர்தலில் போட்டியிட்டார். அதை நான் கடந்த அதாவது ஊடறுப்பிலே நான் அதை உறுதிப்படுத்தி இருந்தேன். ஆகவே இந்த அடிப்படையில பார்த்தால் இவரை விடுதலை புலிகள் கைவிட்டு விட்டார்கள். ஏனென்றால் இவருடைய செயற்பாடுகளில் இருந்த ஒழுங்கீனங்கள், இதற்கு பின்னே இருந்த இந்த மாயாஜால இந்த ஜால்ரா அடிப்புகள் அவர்களுக்கு தெரிந்து விட்டது. அதனால்தான் இவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இவர் இப்போதும் அந்த பழைய பேப்பரை வச்சு கொண்டு காட்டிக் கொண்டிருக்கிறார். இப்படி என்றால் நாளை கருணாவும் வந்து காட்டுவார், என்ன தலைவர் பக்கத்துல வச்சிருந்தார், என்னத்தான் அடுத்த தளபதியாக்கி வச்சிருந்தார் என்று கருணாவும் சொல்லலாம் தானே. கருணாவுக்கும் அந்த உரிமை கிடக்குத்தானே. அப்ப இவரும் கருணாவும் ஒரே தட்டில தான் இப்போது இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் வேற இல்ல. கருணா வேற பக்கம் கொண்டா இவருடைய பக்கத்தில் இருக்கிறார், அவ்வளவுதான். அப்ப இவர் டக்ளஸோடையும் கூட்டி சேர்ந்து விட்டார். ஆகவே இவர் மோசமான அரசியல் பிராணி. இவரிடம் ஒரு அரசியல் மிருகம் புகுந்து விட்டது. இவருக்கு ஒரு தலைமைத்துவத்தோடு தான் தமிழர்களுக்கு தலைவராக சாக வேண்டும் என்ற அந்த செத்த விட்டு ஆசை வந்து விட்டது. அதனால் தான் இவ்வளவு விஷயங்கள் நடக்கல. இவர் அமைதியாக இருந்து சரியான வேலைகளை செய்திருக்கலாம். இவர் ஒரு மாநகர ஆணையாளராக இருந்தவர், ஒரு கல்விமான். ஆகவே இவர் அதாவது டாக்குமெண்ட் ரீதியாக நிறைய வேலைகளை இந்த காணாமல் போனோர் சார்ந்தாகவும் கொல்லப்பட்டவர்கள் சார்ந்த விஷயங்களை நிறைய செய்திருக்க முடியும். வேற ஏதாவது செய்தாருண்டா இல்லை. இவர் இந்த கடந்த அதாவது அவைத்தலைவராக பதவி இவ்வளவு காலம், அதாவது 2017ஆம் ஆண்டு கலைக்கப்பட்ட ஆட்சியிலிருந்து இன்றைய வரைக்கும் இத்தனை வருடங்கள் இவர் சும்மாதான் இருக்கிறார். சரி, இவருடைய இந்த ஓய்வு காலத்திலேயாவது இவர் காணாமல் போனோர், அதாவது இந்த கடந்த காலத்துல காணாமல் போனோர் பட்டியல் ஒன்றை இவர் தயாரிச்சிருக்கலாமே.
சம்பளம் கிடைக்குது, அரச வண்டி வாகனங்கள் இருக்கு, அதை பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்திக்கலாமே. உங்களிடம் ஒரு டாக்குமெண்ட் இருக்குதா? இல்ல, நீங்க ஒண்ணுமே செய்ய இல்ல. தமிழரசு கட்சியில எதை கேட்டாலும் சொல்ல மாட்டோம். ஆனா அந்த அவன் யாப்பு மாத்திரம் தூக்கி ஓடி வந்து முன்னுக்கு வைப்பினோம். யாப்பு யாப்பு யாப்புண்டு. இந்த யாப்பு என்னதுக்கு? குப்பையில விடுங்க. உங்களோட யாப்பில் எதுவுமே கிடையாது. நீங்கள் இப்போதும் தொடர்ந்து இந்த பாராளுமன்ற அரசியலுக்குள்ளால் தமிழ் மக்களுக்கு தீர்வு கிடைச்சிரும் என்று சொல்றீங்க. அப்ப இவ்வளவு காலம் நடந்த இந்த பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளால ஏதாவது கிடைச்சதோ? இல்ல. எவ்வளவு பலமா இருந்த போதெல்லாம் பெற முடியாதை இப்போது நீங்கள் 10 பிரிவாக பிரிஞ்சோடு உங்களோட கட்சிக்குள்ளேயே நீங்கள் சட்ட பயங்கரவாதத்தை மேற்கொண்டு கொண்டு, அதே நேரத்துல உங்களோட கட்சிக்குள்ளேயே 2 அணியாக பிரிந்து கொண்டு உங்களோட கட்சி சண்டை நடந்ததே தவிர இங்க மக்கள் என்று நீங்க ஏன் சொல்ல வாரீர்கள்? கும்பல் என்று ஏன் சொல்ல வாரீர்கள்? நீங்க கூட தான் கும்பல், நீங்கள் கும்பல் ஒரு ஆட்கள் தான், நீங்கள் அதனுடைய ஒரு பிரதிநிதி தான். அப்ப நீங்களே அண்ணாந்து படுத்துக்கிறதோடு துப்புரியல், அது மூஞ்சியெல்லாம் விடும் உங்களுக்கு, அதான் செய்யறீர்கள், வேற ஒன்றும் இல்லை. ஆகவே இந்த அதாவது தமிழ் மக்கள்ல மிகப்பெரிய எதிர்ப்பு வருது. எங்க வருது என்றால் இவருடைய கட்சிகளால் தான் வருது. அவரே சொல்றாரு தானே, கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து வந்து சொல்றாரு, பேர் சொல்றார், நான் யார் என்று சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் சொல்லி போட்டு நான் யார் என்று சொல்ல மாட்டேன், திருப்பி வாய்க்கு வந்தபடி புசத்தக்கூடாது. சொல்ல வழிக்கிட்டா உங்களுக்கு சொல்லுங்க, நான் இதான் சொல்றேன், நீங்க உறுதியா சொல்லுங்க. ஏன் உங்களுக்கு என்ன பயம்? உங்களுக்கு என்ன பயம்? உங்கள்ட்ட தானே சட்ட பயங்கரவாதிகள் இருக்கிறார்களே, என்ன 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 வழக்கு வந்தாலும் பேசுவதற்கு வந்து நிற்பார்கள். ஆகவே நீங்கள் இங்க அதாவது உலகத்துக்கும் உங்களுடைய தலைமை, அதாவது விடுதலை புலிகளால தங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்றால் விசேட அதிரடிப்படை பாதுகாப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இன்று வரைக்கும் அதாவது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற அதாவது அரசியல் கைதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் மூன்று பேரால விடுதலை செய்யப்படாமல் இருக்கிறார்கள். முதலாவது டக்ளஸ் தேவானந்தாவால், இரண்டாவது சுமந்திரனால், மூன்றாவது திருமதி மகேஸ்வரன். இவர்களுக்கு எதிராக ஒரு தாக்குதல் நடத்த போகிறார்கள் என்ற குற்றச்சாட்டில் அடைக்கப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. அவர்கள் விடுதலை செய்வதற்கு ஒரே ஒரு விஷயம், இவர்கள் இந்த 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 அவர்களை விட்டு விடுங்கள் என்று, அதாவது இந்த இந்த வழக்கிலிருந்து அவர்களை விடுவீங்கள், அவர்களால் எங்களுக்கு இந்த பிரச்சனையும் இல்லை என்று இவர்கள் ஒரு சைன் பண்ணி ஒரு லெட்டர் கொடுத்தா காணும், அவர்கள் விடுதலைக்கான எல்லா வாய்ப்பு எல்லா கதவுகளும் திறக்கும். நீங்க செய்யவில்லையே. இப்போது நல்லவர்கள் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். நீங்களே நாங்க வாரியல். அரசியல் கைதிகள் என்று அடைக்கப்பட்டவர்களும் காணாமல் போனவர்கள் என்ற அந்த பட்டியலுக்குள்ளான் இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் எப்ப வருவார்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் இறக்கலாம் உள்ளுக்கே. ஆகவே நீங்கள் காணாமல் போனவருக்காக வாருங்கள், நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள்.
ஆம், திவாகரன் அவர்களே, நீங்கள் கூறுகின்ற அந்த குற்றச்சாட்டுக்கள் அல்லது அவர்கள் மீது அடுக்குகின்ற குற்றச்சாட்டுக்கள் ஒரு புறம் இருக்கு. இவ்வாறான ஒரு மக்கள் போராட்டம் என்பது ஒரு கண்ணியம் நிறைந்ததாக சர்வதேச சமூகம் பார்க்கின்ற ஒரு போராட்டத்தில் தமிழர் தரப்பு ஒரு பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது அல்லவா? அந்த கடப்பாட்டில் அனைத்து தமிழர்களும் பொறுப்போடு நடந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா, அல்லது இவர்கள் செய்த இந்த செயலை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா?
இந்த செயலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். முதலாவது கண்டிக்கிறேன். அதாவது ஒரு நாங்கள் எங்களுடைய அதாவது இறந்தவர்களும் காணாமல் போனவர்களும் ஏங்கி தவித்து அவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற போது அந்த இடத்தில் வந்து கலகம் விளைவிப்பது தவறு, அது செய்யக்கூடாது. தமிழ் மக்கள் ஒரு அறிவார்ந்த சமூகமாக, ஒரு முன்னுதாரணமான சமூகம், ஒரு விடுதலைக்கு போராடுகின்ற ஒரு இனம் ஒரு முன்னுதாரணமாக நடக்க வேண்டும். நாங்கள் ஒரு நியாயமானவர்கள் என்பதை நாங்கள் நம்பும்படியாகவும் இருக்க வேண்டும். நாங்கள் அப்படி நடந்தால் மாத்திரமல்ல, நாங்கள் அப்படி இருக்கிறோம் என்பது மற்றவர்களால் நம்பப்படவும் வேண்டும். அப்படி நடக்க வேண்டும் என்பது உண்மைதான். இவ்வளவு நடக்கும். ஆனாலும் சமூகத்தில் எல்லோரும் இருப்பாங்க. ஒரு சமூகத்துல கள்ளன், காடன், நல்லவன், புத்திஜீவி எல்லாரும் இருப்பாங்க. அப்படித்தான் இந்த இப்படி நடக்கும். எங்கேயுமே ஒரு கலகம் நடக்காமல் ஒரு நிகழ்வு நடக்காது. எல்லா இடத்திலையும் இது நடக்கும். ஆனால் இது கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. ஆனால் எதிர்காலத்தில இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்பவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கவனத்தில் கொள்வது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்ற இந்த இரண்டு கும்பல்களை நிப்பாட்டி விடுங்க. ஏன் ஒரு கும்பலை நிப்பாட்டுறீர்கள்? ரெண்டு கும்பலை நிப்பாட்டுங்க. ஏனென்றால் நீங்க இவர்கள் சொல்ற ஒரு கும்பலை நிப்பாட்டினா இன்னொரு புதிய கும்பல் உருவாகும். ஆகவே அதிலும் விட இவர்களை இந்த அரசியல்வாதிகள் நீங்கள் இந்த அரசியல் செய்ய இங்க வராதீங்க, வந்து நீங்கள் பூ போட்டு பேசாம போங்க. இந்த மக்கைக்கு முன்னுக்கு நிக்காங்க. நீங்கள் எப்போதும் மக்கைக்கு முன்னுக்கு நிக்கிறீங்களோ அப்பதான் ஜனத்துக்கு கோபம் வரும். அப்ப நீங்கள் இதுல நின்று சொல்லாங்க, நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல போய் சொல்லுங்க. ஏன் இங்க இதுல மக்களுக்கு முன்னுக்கு தமிழ் மக்களுக்கு என்ன குண்டாஞ்சட்டிக்கு குதிரை ஓட்டுறீர்கள்? அரசியல்வாதிகளை தயவு செய்து நீங்கள் தமிழ் மக்களுக்கு எந்த இதையும் விளங்கப்படுத்த வேண்டாம். தமிழ் மக்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் விளங்கப்படுத்தி தமிழ் மக்களுக்கு புரிந்து விடும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் சர்வதேச சமூகத்துக்கு எவ்வாறு சொல்லணுமோ அப்படி ராஜேந்திர பரிபாசையில சொல்லுங்க. நீங்கள் அதை சொல்ல மாட்டீர்கள். அங்க போய் கை கொடுத்து ஈ என்று இழுச்சி போட்டு இங்க வந்து வீரதீர பேச்சு பேசுவீர்கள். பாராளுமன்றத்துல போய் பேசுவீர்கள். எப்படி பேசுவீர்கள்?
இவை அனைத்தையும் கடந்து ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரினுடைய அந்த விஜயம், குறிப்பாக அந்த போராட்ட திடலுக்கு அவர் சென்றமையானது ராஜதந்திர ரீதியாகவும் அல்லது சர்வதேச ரீதியாகவும் அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக
ஒரு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ஒரு மக்கள் போராட்டத்தின் மத்தியிலே சென்று அந்த இடத்திலே அஞ்சலி செலுத்துவதோடு மட்டுமல்லாது அந்த விடயங்கள் தொடர்பில் மிக அவதானமாக கூர்ந்து அவதானிக்கின்றார். அந்த ராஜதந்திர செய்தி என்னவாக இருக்கின்றது?
நிச்சயமாக அதாவது ஒரு சர்வதேச அமைப்பினுடைய பிரதிநிதி வந்து எங்களுடைய அந்த மக்கள் அதில் நடத்தின போராட்டத்தில் மலரஞ்சலி செலுத்தியது என்பது அந்த விடயம் சார்ந்து அவர்கள் கருத்தில் எடுக்கிறார்கள் என்பதுதான் ராஜேந்திர பரிபாசையில் சொல்லக்கூடியது. அதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது காணாமல் போனவர்களும் அதாவது படுகொலை செய்யப்பட்டதும் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அவர் களமுனைக்கு நேரடியாக வந்திருக்கிறார், இல்லாட்டி வரமாட்டார்கள். ஆனாலும் அவர்கள் இது ஒரு இனப்படுகொலை என்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அது சர்வதேச ரீதியான அரசியல் ஒழுங்குகளுக்கு அமைய நிரூபிக்கப்பட்டால் தான் அவர்கள் சொல்ல முடியும். இல்லாட்டி அதை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் இலங்கை அரசுடனான உறவுகள் பாதிக்கப்படும். ஆகவே அவர்கள் அவ்வாறு சொல்ல மாட்டார்கள். ஆனாலும் இந்த ப்ரொசஸ் வந்து வேகப்படுத்தப்படும். இதற்கான எங்கள் பக்கமான நியாயங்கள் கொஞ்சம் அங்க அதிக, அதாவது நியாயங்களுக்கான அந்த விகிதம் அங்கு அதிகரித்து செல்லும். ஆகவே அவர் வருவது வந்தது என்பதும் வந்து அவர் அதுல அஞ்சலி செலுத்தியது என்பதும் தமிழ் மக்களுக்கு அதுல இந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வெற்றிக்கு நாவூறு கழிப்பது போலதான் இந்த 2-3 அதாவது இலங்கை அரசினுடைய அடிவரடிகளும் இலங்கை அரசு சார்பானவர்களும் வந்ததனாலதான் அதுல மக்கள் ஒரு தொகுதி மக்கள் குழம்பி இருக்கிறார்கள், கூச்சல் போட்டிருக்கிறார்கள். இது இயல்பாக நடக்கும். அதாவது எதிரி அதாவது கொலைஞனே மலர் வளையம் வைக்க வந்தால் கட்டாயம் மக்கள் குழம்புவார்கள். இது இயல்பான விஷயம். ஆகவே இதுல இத்தகைய நிகழ்வுகள் நடக்காமல் நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது உண்மை. அதே நேரத்தில் இத்தகைய நிலைமை ஏற்படாத வண்ணம் இவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் அங்க ஒரு உண்மையாகிறது. ஆகவே இது ரெண்டையும் நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அடிப்பவனை மாத்திரம் பிடிக்கக்கூடாது, அடி வாண்டுவனும் அந்த இடத்துக்கு வரக்கூடாது, தேவையில்லாத இடத்துக்கு. ஏனென்றா ஏன் வருவான்? தேவையில்லை தானே. நீங்கள் உங்களுக்கு தானே அதிகாரம் வேணும், உங்களுக்கு தானே ஆசை வேணும், நீங்கள் அதிகாரத்தோட இருங்க, உங்களுக்கு பதவி வேணும், பதவிக்காக இருந்து கொள்ளுங்க. ஏன் இந்த மக்கள் போராட்டங்கள்ல வந்து ஏன் அசிங்கப்படுத்துறீங்க, மக்களை கெட்டவர்களாக்குறீங்க? அதாவது கொலை செய்வதையும் விட கொலை செய்ய தூண்டுவோன் தான் அது உரிய தண்டனைக்குரியவன். இவர்கள் எல்லாம் இதை தூண்டுவோர்கள். இவர்களே நாங்க வாரியல் வராதீங்கோ. நீங்கள் வந்து இங்க ஒன்றும் செய்ய போறது இல்லை. இந்த அரசியல்வாதிகள் நீங்கள் அங்க வந்து மக்க பிடிச்சி கத்தி குளறி மக்களுக்கு ஒன்றும் செய்ய போறதில்லை, ஒன்றும் கிடைக்க போறதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் இங்க வந்து குளற வேண்டிய தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதை ராஜேந்திர ரீதியாக செய்யுங்க பாப்போம். நீங்கள் செய்ய மாட்டீர்கள். இரண்டு நாளைக்கு நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தால் இலங்கை அரசாங்கம் அதுக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கும், ஏன் இப்படி எழுதுனீங்க? இதுக்கு உங்களுக்கு பதில் சொல்ல பயம் அல்லது உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. நீங்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்பது உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு, அதாவது தமிழ் மக்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு அனுப்புவது நீங்கள் பாராளுமன்றத்துல போய் பாராளுமன்றத்துக்குள்ள கத்தி குளறுவதற்கல்ல, தமிழ் மக்களுடைய போராட்டத்தை சர்வதேசமயப்படுத்துவதற்கான ஒரு அங்கீகாரமாக உங்களுக்கு ஒரு ஐடென்டி கார்டு தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த ஐடென்டி கார்டை உங்களுடைய பொக்கெட்டை நிரப்புவதற்காக பயன்படுத்துகிறீர்கள், அவ்வளவுதான். ஆகவே நீங்கள் போராட வேணும். நீங்கள் போராடுற இல்லை, நீங்கள் போராடுற இல்லை. நீங்க போராடுங்க பாப்போம். எங்க போராடுனீங்கள்? இல்லை. மக்கள் போராட்டம் நடத்தினா அங்க முன்னுக்கு வருவீங்க. P2P இருக்கலாம், எந்த போராட்டமா இருக்கலாம், அங்க வந்து நீங்கள் ரெண்டு சீன் போடுவீங்க. அப்ப இந்த சீன் போடுவதை தான் மக்கள் இப்ப வெறுக்கிறார்கள். ஏனென்றால் உங்கள அவர்களுக்கு ஆத்திரம், ஏன்னா நீங்க எதுவும் செய்யவில்லை. ஆகவே தமிழ் மக்களுடைய போராட்டத்தை இன்னொரு கட்டத்துக்கு போறதுக்கு அது பாராளுமன்றத்துக்கு வெளியேயான ஒரு பொலிட்டிக்கை செய்ய வேணும். அந்த பொலிட்டிக் இவர்கள் செய்வதற்கு இவர்களும் தகுதியுள்ள என்றால் இல்லை. இதே போல இன்னும் ஒன்றை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். யாழ்ப்பாணம் நல்லூர் இளங்கை கலைஞர் மன்றத்துல இப்ப ஒரு 2 வருடங்களுக்கு முதல் ஒரு அமர்விலே தமிழ் மக்கள் ஒரு ராஜேந்திர செயற்பாட்டுக்கு ஒரு வெளியுறவு கொள்கையை தயாரித்து வைக்க வேணும், வெளியுறவு கொள்கை எங்களுக்கு கட்டாயம் தேவை என்று பேராசிரியர் கணேசலிங்கம் உரையாற்றியதன் பிற்பாடு இந்த ஜனாதிபதி சட்டத்தரணி என்ன செய்தார் என்றால், எங்களிடம் ஒரு ஃபாரின் பாலிசி இருக்கிறது, நாங்கள் அதை இரகசியமாக ஒளிச்சு வச்சிருக்கிறோம் என்று சொன்னார்.
யார் ஜனாதிபதி சட்டத்தரணி யாரை பலர் இருக்கின்றார்.
இப்போது சொல்லுகின்ற ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லப்படுகின்ற திரு சுமந்திரன் அவர்கள் சொன்னார், எங்களிடம் ஒரு ஃபாரின் பாலிசி இருக்கிறது, நாங்கள் அதை ஒளிச்சு வச்சிருக்கிறோம், அதை காட்டக்கூடாது. இது எவ்வளவு எவ்வளவு கேவலமானது. இது அறிவியலுக்கு இது எவ்வளவு இது என்ன இந்த வகையில இதை விவரிக்க, இந்த மொழியில விவரிக்கின்ற எனக்கு தெரியல. ஏனென்றால் வெளியுறவு கொள்கை எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது, நாங்கள் இப்படித்தான் தெரியப்படுத்துறது ஒரு கொள்கை பிரகடனம். அது அப்ப நீங்கள் கொள்கை பிரகடனத்தை சொல்லாம ஒழிச்சு வச்சுக்கொண்டு என்ன போராட்டம் நடத்த போறீர்கள்? நீங்கள் வெறும் இந்த காணி வழக்குகள், கஞ்சா வழக்குகள், இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளுக்கான கள்ள வழக்கு போடுறதுக்கு நீங்கள் செய்யற வேலையில தான் நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீங்களோ? இல்ல, நீங்கள் உங்களுக்கு அது தெரியாம இருக்கிறது. உங்களுக்கு ஒரு பொருண் பாலிசி என்றால் உங்களுக்கு விளங்கவில்லை. நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், இந்த சட்டத்திறனிகளுக்கு எல்லாம் தெரிந்து விட வேண்டும். இவர்களுக்கு இலங்கையினுடைய அரசியல் ஜாப், இலங்கை அரசியல் ஜாப்புக்குள் சட்ட புத்தகத்தில் இருக்கிறது தான் இவர்கள் பாடமாக்கி வச்சுக்கிறார்கள். இவர்களுக்கு வேற எதுவும் தெரியாது. தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டம் என்பது இலங்கையுடைய அரசியல் ஜாப்புக்குள் உட்பட்டதல்ல, அரசியல் சட்ட புத்தகத்துக்கு உட்பட்டதல்ல. இந்த சட்ட புத்தகத்தை மீறிய போராட்டம் தான் அது. அதுக்கு வெளியில தான் தமிழ் மக்களுக்கான தீர்வு. இலங்கையுடைய அரசியல் ஜாப்புக்குள்ள தீர்வு கிடையாது. அப்படி ஜாப்புக்கு இலங்கை அரசியல் ஜாப்புக்குள்ள தீர்வு கிடைக்கொண்டு அது எப்போ கிடைச்சிருக்கும்? அது கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இல்லை தமிழ் மக்களுடைய. அப்படியானால் இந்த சட்டத்திரடிகள் என்று சொல்லப்படுபவர்கள், இந்த கட்சியின் தலைவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள், இந்த முன்னுக்கும் பின்னுக்கும் மணி கட்டினவர்கள் எல்லோருக்கும் என்ன இருக்குன்னு சொன்னால் இந்த போராட்டம் பற்றி ஒரு தெளிவில்லை. தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனை என்றவர்களுக்கு தெரியாது. தமிழ் மக்களுடைய பிரச்சனை அடிப்படைகள் தெரியாது. என்ன பிரச்சனை அடிப்படை என்னென்று தெரியாதவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். தமிழ் மக்களுடைய பிரச்சனை சார்ந்த அறிவியல் ரீதியாக எழுதப்பட்ட புத்தகங்களை கடைசி வாசித்து துளையுங்க. அப்போது உங்களுக்கு அறிவு வரட்டும். அதை விடுத்து நீங்கள் சும்மா இந்த பாராளுமன்றத்துக்குள்ள போய் நீங்கள் கத்தி குளறி கதைப்பதனால் எதுவுமே வராது. 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் வெறும் 10 பேரும் 12 பேரும் போய் நின்றாங்க கத்தி குளறினால் யாரு கேட்க போறான்? ஒருத்தனும் கேட்க போறதில்லை. தயவுசெய்து நீங்கள் உங்களை தமிழ் மக்கள் உங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்குவது தமிழ் மக்களுக்காக போராடுவதற்கு. நீங்கள் அதை போராடுங்க. சர்வதேச ரீதியாக எல்லா எம்பசிக்கும் போங்கோ, எல்லாருடையும் கதைங்கோ, எல்லாருக்கும் நீங்கள் ரிப்போர்ட்டை கொடுங்கோ. ஆனா நீங்க அதை ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க. அதை விடுத்து விட்டு நீங்கள் இங்க குண்டாஞ்சட்டிக்கு குதிரை ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள். இப்போது தமிழ் மக்கள் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலிலும் தெரிவு செய்யப்படுபவர்கள் வந்து எப்படி என்றால் புதிய பணக்காரர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தமிழ் மக்களுக்கு போராடுபவர்களை உருவாக்கவில்லை, புதிய பணக்காரர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் பணக்காரராகி கொண்டிருக்கிறீர்கள்.